சென்ற வாரம் நம்ம என்ன பாடம் படிச்சோம்? சென்ற வாரம் நபிமார்களை ஈமான் கொள்ளல். அதுக்கு அடுத்ததாக அதை தொடர்ந்து முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அவர் இறுதி நபி அப்படி என்று ஈமான் கொள்ளல். ஏனைய நபிமார்களை விட ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை ஈமான் கொள்வதில் ஒரு சில வித்தியாசங்கள் என்ன செய்து இருக்குது. அதுல முக்கியமான இரண்டு வித்தியாசங்கள் நான் சொன்னேன். அதுல இரண்டும் ஒன்று அப்படி எல்லா மக்களுக்கும் அனுப்பப்பட்டவர். பார்த்து பார்த்து சொல்றீங்களோ இல்லை, பாரக்கல்லாஹு ஃபீக். அதாவது எல்லா மக்களுக்கும் என்னது அவர் அனுப்பப்பட்டவர், அடுத்ததாக இறுதியானவர். இன்னும் பல சிறப்பு இருக்குது. ஏனைய நபிமார்கள் எல்லோரையும் விட அவர் சிறந்தவர். அதுபோல ஹலீலுல்லா, அவர் அல்லாஹுடைய நெருக்கமான நண்பர் அப்படின்னா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம். அடுத்ததாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். இப்படி பல சிறப்பு என்ன செய்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இருப்பதை நாங்கள் பார்க்கிறோம். அப்ப இதெல்லாம் நம்ம ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நம்ப வேண்டிய முறையில் பிரதானமான வித்தியாசங்கள். உதாரணமாக ஒருவர் யூசுப் அலைஹிஸ்ஸலாத்திற்கு பிறகு நபி இல்லை அப்படின்னு நம்பினாரண்டா அது வந்து குஃப்ர். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பிறகு நபி உண்டு என்று நம்பினாரண்டா குஃப்ர். வித்தியாசம் பிரதானமான வித்தியாசம். அது சாதாரண வித்தியாசம் இல்ல, பிரதானமான வித்தியாசம். எந்த அளவுக்குன்னு சொன்னால் மூசா அலைஹிஸ்ஸலாம் வந்த நேரத்தில் அவர்கள் சொல்வார்கள் எப்படி என்று சொன்னால், யூசுஃபுக்கு பின்னால் எந்த நபியும் வரமாட்டார்கள் என்று நீங்கள் சொன்னீர்கள், இது அல்லாஹ் மூசாவை என்ன செய்திருக்கிறான், அனுப்பியிருக்கிறான். இப்படித்தான் அல்லாஹு தாலா நிறைய பேரை வழிதவர செய்கிறான் அப்படின்னு குர்ஆன் வசனம் சொல்லுது. இதை காதியானிகள் எடுத்துக்காட்டி யூசுஃபுக்கு பிறகு நபி வரமாட்டார் என்று சொன்னது யூதர்கள் சொன்னது, அது வழிகேடுன்னு அல்லாஹு தாலா சொல்றான். இதையே நீங்க என்ன செய்றீங்க இப்ப சொல்றீங்க? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், லதத்தபிஉன்ன சுனன மன்கான கப்லக்கும், உங்களுக்கு முன்னால உள்ளவர்களுடைய வழிமுறையை நீங்கள் என்ன செய்வீர்கள், சாணுக்கு சான் பின்பற்றுவீர்கள் என்று சொன்னார்கள். இப்ப அதே வேலையை நீங்க என்ன செய்றீங்க செய்றீங்கன்னு சொல்றாங்க. அப்ப அதனால இது வந்து ஒரு சின்ன விஷயத்தை நம்ம படிச்ச மாதிரி வழங்கும், ஆனால் அது பிரதானமான ஒரு பகுதி. அது ஏனைய நபிமார்களுக்கு பிறகு நபி வருவார் என்று நம்ப வேண்டும். நபி வரமாட்டார் என்றா குஃபுர். அப்படி நபி வரமாட்டார் என்று சொன்னதுனாலதான் அல்லது அந்த நபியை மறுத்ததுனாலதான் கிறிஸ்தவர்கள் யூதர்களும் காபிர்களாக மாறுகிறார்கள். ஆனா அதுக்கு பின்னால நபி வருவார் என்று சொன்னதுனால காதியானிகள் என்ன செய்யறாங்க, காபிர்களாக மாறுகிறார்கள். அப்ப பெரிய ஒரு டிஃபரெண்ட் என்ன செய்யுது அதுல இருக்குது. அப்ப ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அந்த ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இறுதி நபித்துவத்தை நம்புவது என்பது ஒரு வித்தியாசங்கள் என்ன செய்கின்றன, சில வித்தியாசங்கள் இருக்கின்றன. அது வரைக்கும் நம்ம என்ன செய்தோம், சென்ற வாரம் பார்த்தோம். அதுல நம்ம இதுல தவிர்த்தது எது என்று சொன்னால், தௌராத்தில் இன்ஜீல், அதாவது பைபிள்ல தோரால வரக்கூடிய சில முன்னறிவிப்புகள் சம்பந்தமா நம்ம என்ன செய்யல, பார்க்கல. காரணம் அது அவ்வளவு விரிவாக தேவையில்லை என்பதனால.
இந்த வாரம் பத்தாவது பகுதி அல் ஃபஸ்லுல் ஆஷிர், பத்தாவது பகுதி அல் ஈமானு பில் யௌமில் ஆஹிர். அல் ஈமானு பில் யௌமில் ஆஹிர். பொதுவாக ஒரு நூலை அடிப்படையாக வைத்து படிப்பிக்கிற நேரத்தில் அது முத்தூனாக இருந்தால், மத்தனாக இருந்தால், அதுல உள்ள விஷயத்தை வசனத்தை மட்டும் சொல்லி விளங்கப்படுத்துறதாக இருந்தால் அந்த வசனத்தை என்ன செஞ்சிருவேன், நான் வாசிச்சிருவேன். இது முத்தூன் அல்ல, இது ஒரு ஆய்வு நூல் மாதிரி தொகுப்பு. இது அதனுடைய விஷயங்களை மட்டும்தான் என்ன செய்யறேன், நான் சொல்லிக் கொண்டு போகிறேன். பத்தாவது பகுதி மறுமை நாளை நம்புதல். மறுமை நாளை நம்புதல் என்ற அந்த பகுதி எந்த அளவுக்கு முக்கியத்துவம் அப்படி என்று சொன்னால், அல்லாஹுவை நம்புதல் என்பதற்கு அடுத்ததாக வரக்கூடியது மறுமை நாளை நம்புதல் தான். ஏன்னு சொன்னால், ஒருவர் மறுமை நாளை நம்புகிறார், நான் அல்லாஹ்வை நம்பவில்லை என்று சொல்ல இயலாது. நான் அல்லாஹ்வை நம்புகிறேன், மறுமை நாளை நம்ப மாட்டேன்னு சொல்ல இயலாது. ரெண்டு மாதிரி சொன்னாலும் அது வந்து இறைவனை மறுக்கிறதா தான் என்ன செய்யும் அமையும். ஒருவர் சொல்றார், நான் வந்து இறைவனை நம்புகிறேன் ஆனால் மறுமை நாளை நம்ப மாட்டேன், அப்ப அல்லாஹ் இல்லைன்னு அர்த்தம். அது எப்ப நீ இறைவனை சந்திக்க போறதும் இல்லை, இறைவன் உன்னை எனது கூலி தர போறதும் இல்லை, உனக்கு இறைவனுக்கு எந்த வகையில சம்பந்தமும் ஏற்பட போவதில்லை, திருப்பி என்னத்துக்கு இறைவன் நம்பணும்? அதனால ஒன்றை மறுத்தா ஒன்றை என்ன செஞ்சிடும், போற அமைப்புல என்ன செய்கிறது இருக்கிறது. அதனால குர்ஆன்ல ஹதீஸ்ல நீங்க பார்க்கலாம், ரெண்டு இணைத்து யூஸ் பண்ணப்பட்டிருக்கு. யுமினூன பில்லாஹி வல் யௌமில் ஆகிர், துமினூன பில்லாஹி வல் யௌமில் ஆகிர், மன் கான யுமினு பில்லாஹி வல் யௌமில் ஆகிர். ஹதீஸ்ல யார் அல்லாஹ்வை ரசூல் மறுமை நாளை ஈமான் கொள்கிறாரோ, நீங்கள் அல்லாஹ்வை மறுமை நாளை ஈமான் கொள்ளக்கூடியவர்களாக இருந்தால், இன் குன்தும் துமினூன பில்லாஹி வல் யௌமில் ஆகிர், நீங்கள் இறைவனையும் அல்லாஹ் அதாவது மறுமை நாளை ஏற்றுக்கொள்ளக்கூடியவர்களாக இருந்தால். இப்படி இரண்டு இணைத்தே என்ன செய்து எல்லா இடங்களையும் யூஸ் பண்ணப்படுது. அப்ப இதனுடைய அர்த்தம் என்னன்னு சொன்னால், ஒன்றை மறுத்தல், ஒன்றை ஏற்றல், இரண்டை மறுப்பதற்கு என்னது சமம் என்பதை இது சொல்லுது. அப்ப ஒரு பிரதானமான ஒரு பகுதி மறுமை நாளுடைய அகீதா என்பது மிக முக்கியமான பகுதி. இது சம்பந்தமாக நாங்கள் நிறைய பார்த்திருக்கிறோம். ஆனால் மறுமை நாளை நம்புதல் என்ற பகுதியில் ஒரு சில விஷயங்கள் சேர்ந்து வருது. ஒன்று, மறுமை நாளில் நடக்கக்கூடிய விஷயங்கள். இரண்டு, மறுமை நாள் நடப்பதற்கு முன்னால் நடக்கக்கூடிய விஷயங்கள். இது எப்படி சொல்லுவோம்னா, மறுமை நாள்ல நடக்கக்கூடிய விஷயங்கள்ல உதாரணமாக மறுமை நாளில் மறுமை நாளில் ஒருத்தர் நம்பிட்டார், அப்படின்னா அவர் அவர் அடிப்படையை நம்பிட்டார். ஆனா மறுமை நாள்ல என்னென்ன நடக்கும்னு நம்ப வேண்டிய சில விஷயங்கள் இருக்குது. உதாரணமாக என்னென்ன, எப்படி சூரியன் உச்சத்துக்கு வரும், எங்க எங்கட மேல என்னது உச்சத்துக்கு வரும். வேற எப்படி ஆ அதாவது இந்த எழுப்பப்படு என்ன சொன்னீங்க, என்ன அதாவது ஆடைகள் இல்லாமல் எழுப்பப்படுதல். வேற கேள்வி கணக்கு, ஹிசாப். ஒருவர் மறுமை நாளை நம்புறாரு, ஆனா கேள்வி கணக்குல நம்புறதுக்கு மாதிரி இல்லைன்றாருன்னா அவர் என்னது மறுமை நாளை நம்பலன்னு அர்த்தம் ஆயிரும், ஹிசாப். அடுத்தது சொர்க்க நரகம், கூலி வழங்கப்பட, நரகம் சொர்க்கம் என்று. நான் மறுமை நாளை நம்புறேன், கேள்வியெல்லாம் நம்புறேன், ஆனா சொர்க்க நரகத்துல என்ன செய்ய மாட்டேன், நம்ப மாட்டேன்னா அது பிழை. நான்கு. அடுத்தது மீசான், தராசு, அதை நம்பணும். அடுத்ததாக இறைவனை பார்த்தல், ருயத்துல்லாஹ், இறைவனை பார்த்தல். அடுத்ததாக மறுமை நம்புதல் நிறைய விஷயம் இருக்குது. சிராத்துல் முஸ்தகீம், சிராத் பாதை, ஒரு பாலம் என்ன செய்து இருக்கு, அதை கடந்துதான் என்ன சொர்க்கமோ நரகமோ அதை கடந்துதான் அப்படி என்ற பகுதி. அப்ப ஏழு எப்படி? அதாவது அல்லாஹு தாலா நிழல் அளிப்பான். அரசுடைய நிழல் என்பதுல முரண்பாடு இருக்குது. அல்லாஹு தாலா நிழல் வழங்குவான். நம்ம அரசுடைய நிழல் இந்த ஹதீஸ்ல வந்துட்டா ஏத்துக்கல தான் வேணும். ஆனா ஹதீஸ்ல வரக்கூடிய வார்த்தைகளை பார்த்தா ஃபீ தில்லிஹி யௌம லா தில்ல இல்லா தில்லு, அவனது நிழல், அது இறைவன் பிரத்யேகமான நிழல். அரசுடைய நிழல் எங்கட கற்பனையில எப்படி இருக்குன்னா, அரசுக்கு மேல சூரியன் இருக்கிற மாதிரி அந்த நிழல் கீழே விழுவுற மாதிரி அப்படி ஒரு கற்பனை. அப்படி இல்ல, அன்றைக்கு சூரியன் இல்ல, அது எங்களுக்கு அல்லாஹ்வுக்கு இறைவன் வந்து கீழே தானே செஞ்சிருப்பான், மக்களுக்கு நெருக்கமா தான் சூரியனை வச்சிருப்பான். அரசுக்கு மேல என்ன செஞ்சுக்க மாட்டான், அதை வைக்க மாட்டான். ஸ்பெஷலா அல்லாஹ் ஒரு நிழல் என்ன செய்வான், போடுவான். யாரும் போய் ஒதுங்க இயலாது. இறைவன் ஒரு நிழல் கொடுப்பான். அப்ப நிழல் வழங்குதல். வேறு மரணம் ஒரு ஆட்டுடைய வடிவத்தில் கொண்டு வரப்பட்டு அறுக்கப்படும் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செஞ்சாங்க. அது சொன்னாங்க, இதுக்கு பின்னால மரணம் கிடையாது அப்படி என்று சொல்லப்படும். வேற ஒரு ஒன்பது பத்து விஷயம் சொல்லிட்டோம். இது எல்லாம் இதுல அடங்குது, மறுமை நாளை நம்புதல் அடங்குது. அதுல இன்னொரு பிரதானமானது என்ன, சூர் ஊதப்படல். முதல் சூர், இரண்டாவது சூர், இப்படி ஊதப்படுதல் அப்படின்றது என்ன செய்யுது, அமையுது. அப்ப இவைகள் எல்லாம் வந்து மறுமை நாளை நம்புதல் என்ற பகுதியில் ஒருவர் மறுமை நாளை நம்பி சொர்க்க நரகத்தை மறுத்தால் மறுமை நாளை மறுக்கிறார். எப்படி இறைவனை நம்பி மறுமையை மறுத்தா இறைவனை மறுக்கிறார் என்று ஆகுமோ, அதே போல மறுமையை நம்பி நான் சொர்க்கத்தை நரகத்தை மறுக்கிறேன்டா அது என்னது, மறுமை நம்பிக்கையை மறுக்கிறதுக்கு சமம். என்னத்துக்கு மறுமை? நான் வந்து இறைவன் விசாரிப்பான் என்பதை மறுக்கிறேன் அப்படின்னா இறைவன் நீதியானவன் அல்ல என்று சொல்ல சொல்ல வேண்டி வரும். எனவே பல விஷயங்கள், ஒரு சில விஷயங்கள் இருக்கு மறுமையை மறுக்கிறதா அமையாது. இப்போ உதாரணமாக ஒருவர் வந்து மரணம் ஆட்டுடைய வடிவத்தில் கொண்டு வந்து அறுக்கப்படும் என்று ஒருவர் மறுத்தாருண்டா அவர் வழிகற்ற ஒரு வேலையை செய்யறாரு. ஆனால் மறுமையை மறுத்தாக என்ன செய்யாது, அது அமையாது. என்று சொன்னால் ஆட்டுடைய ஆடு ஆட்டுடைய வடிவத்தில் மரணம் கொண்டு வரப்படும் அப்படின்றது அவர் ஹதீஸை மறுக்கிறான்னு அர்த்தம், அல்ல அந்த ஹதீஸுக்கு வேற விளக்கம் சொல்லி மறுக்கிறான்னு அர்த்தம். ஆனா சில விஷயங்களை மறுத்தா மறுமையை மறுப்பதாகவே என்ன செய்யும், அமையும். இப்ப இறைவனை பார்த்தலை மறுத்தல் இது ஒரு வழிகேடு. ஆனா மறுமையை மறுத்தா என்ன செய்யாது, அது அமையாது. இறைவனை பார்த்தலை மறுத்தவர்கள் யார்? முஃதஸிலாக்கள். முஃதஸிலாக்கள் என்ன செஞ்சாங்க, இறைவனை பார்க்க முடியாது அப்படின்னு சொன்னாங்க. அப்ப இது மாதிரி சில விஷயங்கள் நீங்க கவனத்தில் கொள்ள வேண்டும். மறுமை நாளை நம்புதல் என்ற பகுதியில் இவ்வளவு விஷயங்கள் என்ன செய்கின்றன, இருக்கின்றன. இவ்வளவு விஷயங்கள் இருக்கின்றன.